கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு உங்க மேல அதிக அன்பு, அக்கறை, பாசமாயிருக்கிறது நீங்க நேசிக்கவங்களா அல்லது உங்களை நேசிக்கிறவர்களா என்று சொல்லி நாங்கள் பார்க்கிற பொழுது நிச்சயமாக இவர்கள் இரண்டு பேருமே இல்லை. இந்த உலகத்து மனிதர்களுடைய அன்பு நிலையில்லாதது, அது ஒரு போலியானது. அவர்கள் ஆரம்பத்திலே எங்களை நேசிக்கிற பொழுது அவர்கள் சொல்வார்கள், நான் உன்மேல் அன்பாயிருக்கிறேன், பாசமாயிருக்கிறேன், அக்கறையாயிருக்கிறேன், நான் உனக்காக என்னுடைய உயிரை நான் தருவேன், நீதான் என்னுடைய உலகம், நீ இல்லை என்று சொன்னால் நான் இல்லை என்று சொல்லி எவ்வளவோ சொல்வார்கள். ஆனால் ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் எப்படி வந்தார்களோ அப்படியே போய்விடுவார்கள். அவர்கள் இருந்த இடமும் தெரியாது, போன வழியும் தெரியாத மாதிரி அவர்கள் எங்களை விட்டு போய்விடுவார்கள். அப்ப இவர்களுடைய அன்பு நிரந்தரம் இல்லாதது. எங்கள் மேல் உண்மையான அன்பு, அக்கறை, பாசமாக இருப்பது எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஹல்லேலூயா. அப்ப அவருடைய அன்பு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது. அவருடைய கிருபை மாத்திரமே நிலையானது. அப்ப நாங்கள் இன்றைக்கு வேதத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது யோவான் 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் எங்களை பார்த்து சொல்கிறார், பாருங்க, நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அவர் எங்கள் மேல் அன்பாயிருக்கிறார். அப்ப பாருங்க, அவர் எப்படி அந்த அன்புன்னு சொல்லி பாருங்க. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. இது யோவான் 15ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, ஒருவன் எங்களுடைய சிநேகிதனுக்காக உயிரை கொடுக்கிற, ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் மேலான அன்பு யார்கிட்டையுமே இல்லை என்று சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த அன்பு எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட மாத்திரம்தான் இருக்குது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் எங்களுக்காக சிலுவை சுமந்திருக்கிறாரே. அப்ப எங்களுக்காக சிலுவை சுமந்து அவர் உயிரை விட்டாரே, அதுதான் அன்பு. அவருடைய அன்பு, அந்த அன்பு தான் உண்மையான அன்பு. அப்படி எந்த ஒரு மனுஷனுமே எங்களுக்காக உயிரை கொடுக்கிறது இல்லை. எந்த மனுஷனுமே எங்களோடு நெருங்கி பழகினால் கூட அவர்கள் எங்களுக்காக உயிரை கொடுக்கிற அளவுக்கு யாருமே எங்களோடு உண்மையா இருக்கிறது இல்லை. அப்ப நாங்க இன்றைக்கு எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய அக்கிரமங்கள், எங்களுடைய மீறுதல்கள் எல்லாவற்றையுமே அவர் தன்னுடைய பாவங்களாக, தன்னுடைய அக்கிரமங்களாக எல்லாவற்றையுமே அவர் சுமந்து எங்களுக்காக நாங்கள் கஷ்டப்படக்கூடாது, எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும், எங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த எல்லா காரியத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவர் மேல் அந்த பழி சுமத்தப்பட்டது, அவர் மேல் அந்த பாரம் விழப்பட்டது. அப்ப அவர் என்ன செய்தார்? எங்களுக்காக அந்த சிலுவையை சுமந்து எங்களுக்காகவே அவர் உயிரை விட்டாரே. அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப நாங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர் எங்கள் மேல் எவ்வளவு அன்பாயிருந்து எங்களுக்காக அவர் அந்த உயிரை கொடுத்தாரோ, உயிரை விட்டாரோ, அதே போல நாங்களும் மற்றவர்கள் மேல் அன்பாயிருக்க வேண்டும். அப்ப நாங்க யாரையுமே ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லி அவர்களை ஏமாற்றக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் மேல் எவ்வளவு அன்பாயிருந்தாரோ அவருடைய பிள்ளைகளாகிய நாங்களும் மற்றவர்கள் மேல் அன்பாயிருக்க வேண்டும். அதைத்தான் அவர் இன்றைக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.